Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நவக்கிரகங்கள் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது. அதில் ஒரு முக்கியமான நவக்கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. இது வந்து ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு கிரகணா மட்டும் பயம் வந்துடும் அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, சனியை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சனி வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி தான் பயிற்சி ஆகியிருந்தார். இந்த சூழ்நிலையில் சனி வக்ர பயிற்சியானது ஆரம்பமாக போகுது. இந்த வக்ர பயிற்சி எப்போ ஆரம்பமாக போகுது, இதனால் எந்த ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் ஆரம்பமாகும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான காலம் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். நல்லா இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து அழிக்கக்கூடிய பவர் சனிக்கு இருக்குது. அதே போல் அழிக்கக்கூடிய வாழ்க்கையை நல்லா கொண்டு வரக்கூடிய பவர் சனிக்கு இருக்குது. சனி நினச்சாருன்னா ஒருவரை எப்படி வேணாலும் மாற்றுவார். ஆக்சுவலி சனி இப்படி மாற்றுவார்னா அதற்கு காரணம் வந்து சனியுடைய பவர் கிடையாது. சனி நீதி தவறாத நீதிமானாக செயல்படுறது தான் காரணம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம நிறைய பேர் என்ன தவறாக புரிஞ்சுக்கிறோன்னா சனி தான் நமக்கு ஆபத்தை விளைவிக்கிறாருன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே ஆபத்தை விளைவிக்கிறது சனி கிடையாது, நாம தான். ஏன்னா நாம் என்ன செய்கிறோமோ, அதாவது நல்லது விதைச்சா நல்லது நடக்கும், கெட்டது விதைச்சா கெட்டது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த பழமொழிக்கேற்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோமோ அதற்கான பிரதிபலனை தான் வந்து சனி வந்து நமக்கு பலன்களாக கொடுப்பாரு. அதில் சில நேரம் நமக்கு முன்ஜென்ம செய்த பாவங்களுக்கு கூட இப்போ தண்டனை கொடுப்பாரு. அதனால தான் சனி நீதி தவறாத நீதிமானாக செயல்படுறாரு. அவர் வந்து கெட்டது வந்து நமக்கு செய்யணுங்கிறது வந்து அவர் வந்து செய்யணுங்கிறதுனால செய்யறது கிடையாது. அவர் நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு பலன்களை கொடுப்பாரு. ஸோ அதனால் சனியை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இப்போ சனி வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. இந்த வக்ர பயிற்சியினால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இனிமேல் தான் சனி பயிற்சினால் பொற்காலமானது ஆரம்பமாகும். இதில் உங்கள் ராசி இருக்கா என்பதை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா இனி சனி வக்ர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, சனி வக்ர பயிற்சி பற்றிய டீட்டெயில்டை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலி நம்மளுடைய வேத ஜோதிடத்தில் நவக்கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படுபவர் சனி பகவான். ஒருவருடைய செயல்கள், அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கேற்ப சுப அசுப பலன்களை தருபவராக விளங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். சனி என்ற பெயரை கேட்டாலே பலருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஒன்பது கிரகங்களில் சனி மட்டும்தான் மெதுவாக நகரக்கூடிய கிரகம். சனி பகவான் கர்மாக்களுடைய இதுக்கேற்ப நல்லது கெட்டது என வகைப்படுத்தி மீண்டும் பலனை தருவதில் வல்லவர். ஸோ கர்ம பலன்களை வழங்கக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதத்தில் பின்னோக்கி செல்ல இருக்கிறாரு. தற்போது சனி பகவான் மீன ராசியில பயணித்திருக்கிறாரு. சனி பின்னோக்கி செல்வதால் சில ராசிக்காரங்களுக்கு நன்மை பயக்கும் என்று ஜோதிடத்தில் கூறப்படுது. சனி பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் கரெக்டாக ஜூலை பதிமூணாம் தேதி காலையில் ஏழு இருபத்தி நாலு மணிக்கு மீன ராசியில தொடங்குகிறது. பின்னர் நவம்பர் இருபத்தி எட்டு காலை ஏழு இருபத்தாறு மணிக்கு நேராக செல்ல இருக்கிறாரு. அதாவது ஜூலையிலிருந்து நவம்பர் வரைக்கும் சுமார் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பின்னோக்கி சனி வக்ர இதில் செல்ல போகிறாரு. இந்த மாதிரி செல்றதுனால சில ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை சனி தர இருக்கிறாரு. அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. உங்களோட ராசியில் எந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சனினால் உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளானது ஏற்பட போகுது. ஆக்சுவலி எந்த வேலை நீங்கள் செய்தாலும் இனிமேல் அந்த வேலையில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சனி ரூபத்தில் துணை நிற்கும் என்று சொல்லலாம். சொத்துக்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வாங்கி வெற்றியானது பெற முடியும். அரசு திட்டங்களில் இருந்து பயன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இனி மாறும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இனிமே தான் நீங்கள் உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். சுறுசுறுப்பாக செயல்படணும். எந்த ஒரு வேலையும் பெண்டிங் வைக்கக்கூடாது. எல்லாமே உடனுக்குடனே முடிக்கணும். ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹெல்த்தில் கூட வந்து நிறைய முன்னேற்றம் இருக்கிறதுனால ஹெல்த்தில் முன்னேற்றம் இருக்கும்போது நீங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த டைம் வந்து செய்யணும். புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்குங்க. புதுசாக வந்து ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா, விரிவுபடுத்துங்க. இந்த மாதிரி புது புது விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எது ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க.
நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனியுடைய இந்த வக்ர நிவர்த்தியானது பின்னோக்கி செல்வதனால பல நன்மைகள் இனிமேல் உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். பல நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கன்னி ராசிக்காரங்க குடும்பத்தினருடன் அதிக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி பல கஷ்டங்களை சந்தித்து கண்ணினாவே சிரித்த எல்லார் மத்தியில் இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருப்பது அவங்களுக்கு கண்ணு உறுத்துற மாதிரி இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். திருமண வாழ்வில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையோடு நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. அதே நேரத்தில் அவங்களோட வெளியிடம் போகிறது, அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து பண்ணுவீங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கை துணையோடு நல்ல நேரத்தை செலவிட்டு அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிதலானது ஏற்படுங்க. அப்புறம் மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத சொல்கிறேன். மிதுனம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாரி, மிதுன ராசிக்கு சொல்லிட்டேன், ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சனி இந்த மாதிரி பின்னோக்கி செல்றதுனால சில நன்மைகள் பல வந்து உங்களுக்கு உண்டாகும். நிறுத்தி வைக்கப்பட்ட வேலைகள் இனி தடையே இல்லாமல் முடியும். வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலையில் உங்களுக்குன்னு உயர்வு வந்து இனிமேல் வந்து கிடைக்கும். அது சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி எந்த உயர்வு வேணாலும் இருக்கலாம். ஆனால் உயர்வு கிடைத்தே தீரும். பொருளாதார ரீதியாக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறுத்தி வைக்கப்பட்ட வேலைகள் உங்களுக்கு முடியும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபமாக வந்து நடக்கும். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த சனி வகரத்தில் அதிர்ஷ்டம். ரிஷபம், மிதுனம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான். இந்த மூன்று ராசிக்காரங்களை தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் நிறையவே இருக்குது. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்க இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்னல அதிர்ஷ்டம், இதற்கேற்ப நடந்துக்குங்க. இனி ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பிடிச்சதை எல்லாமே பண்ணி முன்னேறுங்க. இதில் இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து சனி வகரனா என்னங்கிறது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும் சொல்லலை. ஸோ சனி வகரனா என்னங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க.
சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டு நாள் காலம் தங்கி இருந்து பன்னெண்டு ராசி காலங்களை பலன்களை தருவது சனி பயிற்சி. இந்த காலகட்டத்தில் சில முறை அவர் பின்னோக்கி நகர்வார். இது வகர பயிற்சி என்று சொல்லப்படும். அதாவது பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் நேராக நகர்கிறது. இந்த மாதிரி இயக்கத்தை அவர் வந்து மாற்றிட்டு இருப்பார். இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு தான் சனி வகர பயிற்சி என்று அழைக்கப்படுது. அது இப்போ நடக்க இருக்கு. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் ஆரம்பம். ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதில் இருக்கக்கூடிய உங்களோட தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த மூன்று ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.